Gaba ಏನು gaba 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 ಹೇಳಿ ಅವ gaba gaba ವಾಪಸ್ gaba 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 ಹೆಂಗೆ ನಾವು ಏ gaba ನನ್ನ ಕಡೆಯಿಂದ gaba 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 ಸಾರಿ ಸಾರಿ ಹೊಟ್ಟಿ gaba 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 மப்பைமே சசிகி மா மத்தி தன்த்தபா தா்லபிடு ஏனாட அவரேன் மாகி மீனி ரூபாய் பாக்கெட்டு இப்போ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಬಿಡ ಮತ್ತೆ ಇನ್ನೇನ್ ಮಾಡುದು ಸಂಬಂಧಿಕರ ಹಂಗ ಏನ್ ಮಾಡಕ್ ಬರಂಗಿಲ್ಲ ಅನ್ನ ಸೋಳ ಬೇಕಾ ಏನ್ ಮಾಡಕ್ ಬರಂಗಿಲ್ಲ ಈಗ ನಮ್ಮಂಗ ಇರ್ತಾರ ಅನ್ನ ಸೂರ್ಯ ಎಲ್ಲಾರು ಹಂಗಂತ ಹೇಳಿ ನಮ್ಮ ಸಂಬಂಧ ನಾನು ಸಂಬಂಧನ ಕಟ್ ಮಾಡ್ಕೊಳಕು ಬರಂಗಿಲ್ಲ ದೂರ ಮಾಡಕು ಬರಂಗಿಲ್ಲ ನೀ ಏನ್ ಮಾಡಕ್ ಬರಂಗಿಲ್ಲ ಈ ಲಗ್ನ ಪತ್ರ ಕೊಡಕ್ ಬಂದಾಳ ಅಕ್ಕಿ ಅಕ್ಕಿ ನಮ್ಮ ದೂರದ ರಿಲೇಶನ್ ಆಕ್ಕಾಬಕಕ್ಕಿ ನಮ್ಮ ಮನಿ ಬಾಜುನ ಅದಾಳಲ್ಲಿ ಏನ್ ಮಾಡಕ್ ಬರಂಗಿಲ್ಲ ಮತ್ತೆ ಒಮ್ಮೆಮ್ಮೆ ಹಂಗ ಆಗ್ತಾವ ಅವ್ರ ಹುಡುಗರು ಅವ್ರ ಸಣ್ಣ ಮಕ್ಳು ಇರ್ತಾವ ಬೆರಿಕ್ ಇರ್ತಾವ ಆಟ ಆಡ್ತಿರ್ತಾವ ಗದ್ಲಾ ಹಾಕ್ತಿರ್ತಾವ ಏನ್ ಮಾಡಕ್ ಬರಂಗಿಲ್ಲ ಅಡ್ಜಸ್ಟ್ ಮಾಡ್ಕೋಬೇಕ ൂപ്പർ ആഗത്രി ഇന്നലെ നോട് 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 ഇഷ്ട ഹാ அய்யாட்டி கேள்வி அதன கேள்ப்பா அக்கத்தானி நீ ஏனோப்பா சூரியனா அபாசல ஓகேப்பா நீ யாக்கில் வந்து டம் வேஸ்ட் நம் ஜொத்தி நம்ம அம்மா அதான் தோ நம் ஜொத்த மாத்தா நீஹோப்பா சூர்யா நீங்க நான் நோட்கொந்தினி சூரியா அவ்ரேனா இறங்கில நீளா சும்னீரா படு இவத்தொன்னை இரக்கா சுமினிர் மஸ்தடக்கி உண்ன்த்த இதுவயா நீ ஏன தப்பு வந்தவாத் ஏனிவா ஹெங்கி சஞ்சய் பத்த மிளியர ஜோர் சய்யன் சூரியாக்கத்தவ ஊர்மே ஊர் ஹோக்க நன்கு அது வேற பஸ்ன்னு ஹசூரு பஸ்ஸாண்ட கதலா அந்த கத்ல அட்ட வட்ட ஜ நீர் நின்று நான் அய்ய அய்யா நீவேன் கண்டாய் சூரியன் சூரியன் வந்து கோலி ஓன ஆ கொலை மக்கொரு இவெத்த நான் கொலை மக்கோத்தேங்க தண்டைவழ மக்களாக்க மனசு வரங்க அதுக்கு மக்கோ மக்க மத்த இது மக்கத்தேவ அந்தங்கேனற அங்கே சினிஷினி வீணர் அடிகை மாவா நீங்க கண்டிக்கு ஃபோன் வச்சு பர்த்தான பக்கன சிக்கன் பிரியானி ஆமே சிக்கன் கபாபு தந்தூர் சிக்கன் ஏனாரு மா മൊബൈൽ നമ്മളി മസ്ത് ആഗി മാ അടികളെ அல்லா மந்தி மனி வந்து இதன் அது ஆட் மத்த நான் மக்கள் குந்தரலிவ் ಅದು ಬಿರಿ ಚಿಕನ್ ಅಡಿಗೆನೆ ಮಾಡ್ಬೇಕಂತೆ ಮುಗಿತಾಳ ನಮ್ ಸೂರ್ಯ ಗೊತ್ತಾತಂದ್ರೆ ಮುಗದ್ ಹೊತ್ಕತಿ ನನ್ನ ಹೊರಗಾಗ್ತಾನವ್ ನಮ್ ಸೂರ್ಯ